வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கைதி 2 தான் அடுத்த படம் லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற நேரத்தில் இன்னொரு அப்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. அதுக்கு முன்னாடி இன்னொரு ப்ராஜெக்ட் வந்து பண்ண போறாரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ரொம்ப நாளாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா Rajini sir and then Kamal sir சேர்ந்து எப்போ நடிப்பாங்க அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி நம்மளுக்கு எல்லாருக்குமே இருந்திருக்கு. அண்ட் then நிறைய டைம் நிறைய இன்டர்வியூவர்ஸ் வந்து லோகேஷ் கனகராஜ் கிட்டே இதை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடி பண்ணிடலாம், அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி அவரும் நிறைய தடவை சொல்லியிருக்காரு. பட் அது எப்போ நடக்குமோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில், அதாவது super star and then Ulaganayagan Kamal Haasan ரெண்டு பேருமே சேர்ந்து 40 இயர்ஸ் 46 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒன்றா சேர்ந்து நடிக்க போகிறாங்க. ஸோ அந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் வந்து இயக்க போறாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. பட் கைதி 2 ஃபேன்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். கூலி படம் கைதி 2 வந்து தள்ளி வச்சது. ஸோ கைதி 2 வந்து டிலே ஆகிட்டே போயிட்டே இருந்தது. ஓகே, கூலிக்கு அப்புறம் கைதி 2 வரும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இப்போ இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்னால கைதி 2 இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிலே அப்படின்னு சொல்லலாம். ஸோ கைதி 2 ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். Lokesh Kanagaraj teams up with legend Rajinikanth and Kamal Haasan for mega project. So இதை யார் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்கன்ற கொஸ்டின் மார்க் மறுபடியும் வருது. Jointly produced by Red Giant Movies and Rajkamal Films. So Kamal Haasan சாரோட Rajkamal Films and then Red Giant Movie ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த படத்தை எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. The film is about two ageing gangster. So ரெண்டு பெரிய கேங்ஸ்டர்ஸோட ஒரு படம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த படத்தில் மல்டி ஸ்டாரராக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஸோ மெயின் லீடாக ரெண்டு பேர் இருப்பாங்க, Rajinikanth sir and then Kamal Haasan sir. அந்த நிறைய ஹீரோஸ் லைக் பெரிய பெரிய ஹீரோஸும் வந்து இந்த படத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைக் கைதி 2வே இருந்திருக்கலாமா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் நடிச்சா நல்லா இருக்கும், 46 இயர்ஸ்க்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படின்ற பட்சத்தில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அண்ட் then இந்த 1000 crores 2000 க்ரோர்ஸ்லாம் வந்து உடைக்கிறதுக்கு இது பெரிய ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கெஸ் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா ஸ்க்ரீனில் பார்த்து நம்ம ரொம்ப நாள் ஆச்சு. பட் இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் வரப்போறாங்க அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கிறது நம்மளால் இப்பயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ஸ் பண்ண முடியுது. இன் சோஷியல் மீடியா இந்த பர்டிகுலர் நியூஸை வந்து பரப்பினதுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் நிறைய பேர் இதெல்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அஃபிஷியலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் எந்த இன்ஃபர்மேஷனும் வரல. பட் இந்த பர்டிகுலர் நியூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. இது வந்து அஃபிஷியலாக லைக் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து ஏதாவது ஒரு போஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு லைக் போஸ்டரோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். ஸோ லோகேஷ் கனகராஜோட புது லைனப் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். கமலஹாசன் சார், ரஜினி சார் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்க போகிற படம் தான் அவரோட அடுத்த டைரக்ஷன் படம். அதுக்கப்புறம் கைதி 2, அதுக்கப்புறம் ரோலக்ஸ் சூர்யா வச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் பார்ட் 2 மேபி சீக்வல், அதுக்கப்புறம் அமீர் கானோட லைக் அந்த இரும்புக்கை மாயாவி வச்சு அவர் எடுக்க போகிறாரு. அதுக்கப்புறம் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ராம் சரண் அண்ட் then Prabhas இவங்க ரெண்டு பேர் வச்சு படம் எடுக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்கேஸ் தளபதி விஜய் வந்து படம் நடிக்க ஆரம்பிச்சார் அப்படின்ற பட்சத்தில் மாஸ்டர் 2 லியோ 2 அப்படின்ற மாதிரி அவரோட லைனப் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த கைதி 2 வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி பின்னாடி போயிட்டு இருக்கிறது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. பட் அதை விட கமலஹாசன் சார் அண்ட் ரஜினி சார் ரெண்டு பேருமே வந்து 46 இயர்ஸ்க்கு அப்புறம் நடிக்க போகிறாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ இந்த மாதிரியான cinema related updates and then Bigg Boss season 9 வந்து வரப்போது, அதுக்கான அப்டேட்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.